ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவருக்கும் வர இருக்கும் நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்வடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் டாபிக்கானது அதனை ஒட்டியதாகவே அமைந்துள்ளது. வரும் பதிவும் அவ்வாறே இருக்கும். இந்த பதிவானது குவாஹாத்தி என்று அழைக்கப்படும் கவுஹாத்தி, அஸ்ஸாமின் தலைநகர், மா காமாக்யா தேவி சக்தி பீடம் மாதவிடாய் இரகசியங்கள் என்னும் சிறப்பு பதிவாகும். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் அவை குறித்து தெரிவித்துள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். உலகத்திலேயே தாந்திரிக அடிப்படையில் உலக உயிர்களை ரட்சிக்க அன்னை ஆதிசக்தி எடுத்த மகா அவதாரமே காமாக்யா தேவி தாந்திரிக சக்தி பீடம் ஆகும். இங்கு அவரது சக்தி கர்ப்பகிரகமானது தாந்திரிக முறையில் யோனி வடிவில் அமைக்கப்பட்டு உள்ளது. உருவம் பிரதிஷ்டை கிடையாது. பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு முழு சக்தி சொரூபமாக உலக மக்களை காக்கும் சக்தியை தனது 3 நாட்கள் மாதவிடாய் மூலம் புதுப்பித்துக் கொள்கிறார். இங்கு யோகினியாக எழுந்தருளி இருக்கும் நீல பர்வத வாசினியான தேவி பராசக்தி. ஒரு தாந்திரிகன் உயர் சக்திகளை அடைய இங்கு பின்பற்றப்படும் கௌல தாந்திரிகமே மிகவும் உயர்வான தாந்திரிக முறையாகும். அதீத சக்திகளை அள்ளித்தருவதும் ஆகும். அஸ்ஸாமின் தலைநகர் குவாஹாத்தி என்று அழைக்கப்படும் கவுஹாத்தியில் நீலாச்சல் மலைப்பிரதேசத்தில் இந்த தேவியானவர்கள் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். புராணக் கதையின்படி இந்த தேவி சதி தேவியின், அதாவது பார்வதி தேவியின் முந்தைய அவதாரம் புனிதமான கர்ப்பப்பை மற்றும் யோனி விழுந்த இடமாகும்.
சதிதேவியின் தந்தையும் தட்ச பிரஜாதிபதி என்று அழைக்கப்பட்ட படைப்புக் கடவுள் பிரம்மாவின் புதல்வர்களுள் ஒருவருமான தட்சன் ஒருமுறை யாகம் நடத்திய போது மும்மூர்த்திகளுள் முதன்மையானவரான தனது மருமகன் சிவனுக்கு யாகத்துக்கு அழைப்பும் தரவேண்டிய அவிர்வாகமும் தராமல் அனைத்து 30 முக்கோடி தேவர்களும் பிரம்மா மகாவிஷ்ணு உட்பட புடைசூழ யாகம் நடத்தினான். அவன் அனுமதி பெறாமல் சதிதேவி சிவனை மணந்ததே அதற்கு காரணம். அந்த தவறை திருத்தி அவனுக்கு புரிய வைக்க முயற்சிப்பதாக கூறி சதிதேவி சிவனின் எச்சரிக்கையையும் மீறி அனுமதி பெறாமல் இங்கு வந்து முயற்சியில் தோற்று இந்த யாகம் அழியட்டும் என்று சபித்து அந்த யாகத்தீயிலேயே குதித்து பிராணத்தியாகம் செய்தார். சதிதேவி பால் அளவற்ற அன்பு கொண்ட சிவன் தன் இரு தலைமுடிகளிலிருந்து வீரபத்ரனையும் பத்ரகாளியையும் உருவாக்கி தட்சனின் தலையை வெட்டி வீழ்த்தி யாகத்தை துவம்சம் செய்தார். பின்னர் சதிதேவியின் பூத உடலை எடுத்துக்கொண்டு சோகத்துடனும் ஆத்திரத்துடனும் ருத்ரதாண்டவமாட ஈரேழு 14 லோகமும் ஆட்டம் கண்டது. அந்த அழிவிலிருந்து காக்க விஷ்ணு பகவான் சக்கராயுதத்தை செலுத்தி சதிதேவியின் உடலை 51 துண்டங்களாக்கி விழ வைத்தார். இவை தற்சமய இந்தியாவில் பெரும்பாலும் மற்றும் பங்களாதேஷ், பாகிஸ்தானிலும் சிலவுமாக விழுந்தன. அவற்றுள் சதிதேவியின் புனிதத்துவமான யோனி விழுந்த இடம் இது ஆகும். அதன் பின்னர் மற்றொரு முக்கியமான நிகழ்வும் இங்கு நிகழ்ந்தது. அதன் பின்னர் சிவபெருமான் தீவிரமான தவத்தை மேற்கொண்டு இருந்தார். அவர் சக்தியுடன் இணைந்தாலே உலகம் சமநிலை பெற இயலும். சக்தியும் அன்னை பார்வதியாக வளர்ந்து கடும் தவம் புரிந்து சிவபெருமானை மீண்டும் கணவராக அடையும் தகுதி பெற்றார். ஆனாலும் சிவபெருமான் தவம் கலையாததால் இந்திரன் முதலான தேவாதி தேவர்கள் காமதேவனை, அதாவது மன்மதனை அனுப்பி அவர் தவத்தை கலைக்குமாறு ஆணையிட தன் விதியை நினைத்து நொந்த மன்மதன் வேறு வழியின்றி வந்து தன் 5 புஷ்பங்கள் நிரம்பிய மலர்கணையை தொடுத்தான். அது பட்டு கண்விழித்த சிவனின் நெற்றிக்கண் கோபக்கனலில் எரிந்து சாம்பலானான். பின்னர் அவன் மனைவி ரதிதேவியின் வேண்டுதலுக்கும் அன்னை பார்வதியின் விண்ணப்பத்திற்கும் செவிசாய்த்த எம்பிரான் சிவன் ரதிதேவியின் கண்களுக்கு மட்டும் தெரியும் வண்ணமும் மற்றவருக்கு உருவமில்லாதவனாகவும் அனங்கனாக மன்மதன் உயிர்ப்பிக்கப்பட்டான். காமேஸ்வரன் என்ற காமத்தை வெற்றி கொண்ட சிவனின் அருந்தவ துணைவியாகிய காமேஸ்வரி என்று அழைக்கப்படும் காமாக்யா தேவிக்கு இங்கு சக்தி பீடத்தை தேவ சிற்பி விஸ்வகர்மா நிறுவினார். இது மிக பழமையான கோவில் ஆகும். இந்த ஆலயத்தின் கீழ்ப்பகுதி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. மேல் பகுதியே பிற்காலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு பின்னர் கட்டப்பட்டன.
ஆகவேதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது போல் பஞ்சமுக ஆதிசிவன் காளை வாகனத்திலும் தேவி சக்தி 5 முகங்களுடன் சிம்ம வாகனத்தின் மீதும் சிவசக்தியாக எழுந்தருளி மக்களை ரட்சிக்கிறார்கள். குவாஹாத்தியில் அமேதி அல்லது அமோதி என்று அழைக்கப்படும் அம்புபாச்சி மேளா சமயம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவர். காமாக்யா தேவியின் மிக முக்கியமான திருவிழாவான இது தேவியின் வருடாந்திர மாதவிடாய் சுழற்சியை கொண்டாடுகிறது. ஜூன் மாதம் வடநாட்டு ஆஷர் மாதத்தில் 3 நாட்கள் இந்த கோவில் தேவி ஓய்வெடுப்பதால் மூடப்பட்டு இருக்கும். எந்த ஒரு யாகமோ பூஜையோ நடத்தப்பெறாது. இங்குள்ள பாண்டாக்கள் என்று அழைக்கப்படும் பூசாரிகள் தொன்று தொட்டு மாந்திரீக பூஜைகள் நடத்தி வருபவர்கள். அச்சமயம் தேவியின் எப்போதும் நீர் சுரந்து கொண்டிருக்கும் கர்ப்பகிரகத்தில் உள்ள யோனியிலிருந்து மாதவிடாய் பெருகுகிறது. அந்த சிவந்த நீர் அப்பகுதி பிரம்மபுத்திரா நதியுடன் கலந்து செந்நீராக மாறுகிறது. அந்த புனிதமான மாதவிடாய் துணிகளை பெற்றுக்கொண்டு தங்கள் வீட்டுக்கு எடுத்து சென்று பூஜைகள் செய்ய ஏராளமான மக்கள் காத்து கொண்டு இருப்பர். இந்த புனித துணி இருக்கும் வீட்டில் தீய சக்திகள் அண்டாது, தீவினைகள் நீங்கி நல்வினைகள் பெருகும். பலரும் தங்கள் வீட்டிலிருந்த துர்சக்திகள் வீட்டை நாற்றமடித்து துன்பங்கள் பல செய்ததாகவும் இந்த தூய புனித துணி வந்த பின் அவை முழுவதுமாக அகன்றுவிட்டன என்றும் அனுபவபூர்வமாக வீடியோக்களில் பகிர்ந்து உள்ளார்கள். காமாக்கியா கோவிலின் கட்டடக்கலையில் பிரபலமாக குறிப்பிடப்படும் நிலாச்சலா பாணி, நாகரா அல்லது வட இந்திய மற்றும் முகலாயர்களின் சரசனிக் பாணிகளின் சிறந்த தொகுப்புகள் காணப்படுகின்றன. நுழைவாயிலில் உள்ள கோட்டை மாதிரியான அமைப்பிலேயே அழகிய சிங்கங்கள் நம்மை வரவேற்கின்றன. உள்ளேயும் கம்பீரமான சிங்கங்கள் பித்தளை உலோகத்தால் செய்யப்பட்டு பளபளத்து காட்சி தருகின்றன. ஆஞ்சநேயரை தரிசியுங்கள். காமாக்யா தேவி குகையையும் தரிசியுங்கள். யோனி பீடம் முழுவதும் புஷ்பங்களாலும் பூஜை பொருட்களாலும் மூடியே காட்சி அளிக்கும். அதில் சுரக்கும் புனித நீரை நமக்கு பிரசாதமாக தருகிறார்கள் பாண்டாக்கள். வெளிப்புறங்களில் தேவியின் பரிவாரங்கள், பிள்ளையார் மற்றும் காவல் தெய்வங்களை தரிசிக்கலாம். இங்கு தாந்திரீக முறைப்படி தினமும் அம்மனுக்கு இளங்கிடா ஒன்று தினசரி வெட்டப்பட்டு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதற்காக விடப்பட்ட சிறிய கிடாக்கள் மற்றும் வளர்ந்த கிடாக்கள் யாரையும் துன்புறுத்தாமல் கோவிலில் சுற்றி திரிகின்றன. மக்கள் அவற்றுக்கு உணவு அளிக்கிறார்கள். அனைத்து சக்தி பீடங்களையும் போல் இங்கும் மகாபைரவர் காவல் தெய்வமாக கோவிலின் முன்வாசலில் எழுந்தருளி உள்ளார். 500 ரூபாய் டிக்கெட் வாங்கினால் கூட தரிசனம் செய்ய குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஆகிவிடும். இப்போது மிக முக்கியமான தேவியின் சிறப்பம்சங்களுக்கு வருவோம். இவர் தாமரை மலரில் அமர்ந்து இருக்கிறார். இவருக்கு இடதுபுறம் மகாவிஷ்ணுவும் வலதுபுறம் பிரம்மாவும் தாமரை மலர்களில் அமர்ந்தபடி காட்சி அருளுகின்றனர். கீழே சிம்ம வாகனத்தின் மேல் சிவன் படுத்த கோலத்தில் நிஷ்டையில் இருக்கும் இயக்கும் சக்தியாக இருக்க, மேலே தாமரை மலரில் 6 சக்திகளின் ஒருங்கிணைந்த குணங்களுடன் அன்னை காமாக்யா தேவி இயங்கும் சக்தியாக வீற்று இருக்கிறார். அந்த 6 சக்திகளின் தன்மை என்ன? முப்பெரும் தேவியரும் இணைந்த திரிபுர சுந்தரியின் சங்கரி எனப்படும் கரும்புவில் ஏந்திய மகாமாயாவின் சக்திகளே இவர்கள். மகேஸ்வரி என்ற சக்தி வெண்ணிற முகத்துடன் பார்வதி மற்றும் துர்க்கையின் தோற்றம். காமாக்யா சிவந்த முகமும் இங்குள்ள பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி அருள் பாலிப்பவர். திரிபுரா மஞ்சள் நிற முகமும் திரிபுர சுந்தரி, ஷோடசி என்ற திருநாமங்களும் கொண்டவர். சாரதா இவர்கள் பச்சை நிற முகமும் அன்னை சரஸ்வதியுடன் தொடர்புடைய அறிவு மற்றும் ஞானத்தை அருளுபவர்கள். காமேஸ்வரி இவர்கள் கருப்பு முகம் கொண்டவர்களாகவும் மனிதர்களிடம் காதல் மற்றும் ஆசையை தூண்டுபவர்களாகவும் உள்ளார்கள். சண்டா இவர்கள் பல வர்ண நிறம் கொண்டவர்களாகவும் சண்டிகா என்ற உக்கிர ரூபம் கொண்ட துர்க்கையாகவும் உள்ளார்கள். இப்போது காம தகனேஸ்வரர் ஆகி கரும்புவில் ஏந்தி ஆசைகளை எரிக்கும் சிவனுடன் தியானத்தில் அதே கரும்புவில்லுடன் கூடிய காமேஸ்வரி இணையும் போது உலகில் உயிர்கள் உருவாகின்றன. மன்மதனின் கரும்புவில் கட்டுப்பாட்டில் உள்ளதால் இந்த இணைப்பு மனம் உடலுக்கு அப்பாற்பட்ட அதிதிவ்ய சக்திகளின் இணைப்பு ஆகும். உருவாக்கிய அந்த உயிர்களை ரட்சிக்கும் பொறுப்பானது இவ்விருவருக்கும் உள்ளது. அந்த உயிர்களை ரட்சிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் கடும் தீய சக்திகளை அழித்து புது இரத்தத்தை உருவாக்கி உயிர்களுக்கு புத்துணர்வு ஊட்டவுமே அன்னை காமாக்யா தேவி வருடம் 3 நாட்கள் தாந்திரீக யோக உயர் சக்தியில் யோகினியாக இருந்து புனித சிவப்பு நீரை உருவாக்கி வருகிறார்கள். பெண்களின் மாதாந்திர தீட்டு குறித்து பிரம்மாண்ட புராணமும் தாந்திரீக நூல்களும் அவை உயிர்களை உருவாக்கும் சக்தி என்று கூறுகின்றன. ரிக்வேதம் 10.85.47 கூறுவதாவது: ஒரு பெண்ணின் மாதவிடாய் சுழற்சி என்பது இயற்கையாக நிகழக்கூடியது. இதில் எந்தவிதமான தீட்டோ பாவமோ அழுக்கோ கிடையாது என்பது. விஞ்ஞானமும் தீட்டாக வெளியேறுவது ஒரு பெண்ணின், அதாவது உயிரை உருவாக்கக்கூடிய கர்ப்பப்பை கொண்ட பெண்ணின் தூய இரத்தமே என்று கூறுகிறது. இதை மெய்ப்பிக்கவும் உலக உயிர்களை காத்து ரட்சிக்கவுமே அன்னை, அதாவது மா காமாக்யா தேவி வருடாந்திரம் 3 நாட்கள் இரத்தப்போக்கின் மூலம் ஓய்வும், நின்ற பின் புத்துணர்வுடன் உயிர்களை ரட்சிக்கும் பொறுப்பினையும் ஏற்று செவ்வனே நடத்தி வருகிறார்கள். கோவில் உட்புறம் உள்ள சிலையே இறைவி காமாக்யா தேவி எவ்வாறு உயிர்களை ரட்சித்து சேயாக, அதாவது குழந்தைகளாக உயிர்களை பாவித்து காத்து வருகிறார்கள் என்பதை காட்டுகிறது. அனைவருக்கும் வர இருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஜெய் மாதா காமாக்யா தேவி, ஜெய் நீலபர்வத வாசினி. அடுத்த பதிவில் அன்னையின் மற்றொரு அவதாரத்துடன் சந்திப்போம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.